கடகம் ராசிக்காரர்கள் மற்றும் அனைவரும் அருமையான முறையில் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி இனிய வணக்கங்கள். சூரிய பகவான் தனுசுவிலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து இடம்பெயர்ந்து மகரத்திற்கு சென்று 2024 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12 2024 வரை மகரத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். சுமாராக 29 தினங்கள் மகரத்திலிருப்பார். அனலு ஆதவன் மார்த்தாண்டன் பருதி கதிரவன் என்றெல்லாம் சூரிய பகவானை அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடியவராக அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவானின் இடமாற்றத்தால் கடகம் ராசிக்காரர்களுக்கு பெருமளவிலான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவைகளெல்லாம் அமையப்போகிறது என்பதை கோச்சார் ரீதியாக இந்த பதிவில் ஆராய்ந்து பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மிக வலிமையாக சப்தமஸ்தானத்திற்கு வருவது மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ராசிக்கு இரண்டாமிடத்தின் அதிபதியாக இருக்கிறார். குடும்பாதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானமாகிய ஏழாமிடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப்போகிறது. ஏனென்றால் சூரியனின் சுப பார்வை ஏழாம் பார்வை மிகவும் அதீதமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைகிறது. ஒளியின் ஊற்றாக ஒளியின் பிறப்பிடமாக முதன்மை பொருந்திய தந்தை கிரகமாக உயிர்கிரகமாக கருதப்படக்கூடிய ராஜகிரகம் சூரியன். சூரிய பகவான் 9 கிரகங்களுக்கும் முதன்மை கிரகம். ஜோதிடத்தில் சூரியன் நவகிரகங்களை உருவாக்கிய அரசனாக ராஜாவாக இருக்கிறார். சூரியன் தன்னுடைய வீட்டை மாற்றும்போதுதான் தமிழ் மாதம் ஆரம்பமாகிறது. சூரியன் உங்களுடைய ஜென்மஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு செல்வாக்கு கௌரவம் பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய அருமையான காலகட்டத்தை சூரியனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூமியில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் இந்த சூரிய ஒளி 24 மணி நேரமும் பூமியை அதிகமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழவே முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரியன் கெட்டிருந்தால் சுயமாக முடிவு எடுப்பதற்கு கூட உங்களுக்கு கடினமாக இருக்கும். சூரியன் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக கொடுக்கும் வள்ளல். சூரியன் பகவான் பலமாக இருந்தால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்களில் எந்த மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகிறது என்பதை ஆராயும்போது சூரியன் தன்னுடைய பகைவீடான சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைகிறார். பகை வீடாக இருந்தாலும் சனி சூரிய பகவானின் மைந்தனாக கருதப்படுகிறது. எனவேதான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் பெருங்கொண்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார்.
இந்த சூரிய பகவானை வணங்கவும் வரவேற்கவும் தான் பொங்கல் பண்டிகை என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறவர் சூரியன்தான். ஏனெனில் கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்துதான் உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் நீதிமான் சூரிய பகவானுக்கு எதிராக செயல்படமாட்டார். எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான யோகங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கால கட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார். இயற்கையில் பாவத்தன்மை கொண்டவராக இருக்கக்கூடியவர் சூரியன். 10இல் ஒரு பாவி இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை மட்டுமே கண்டிப்பாக கொடுக்கும் என்று ஜோதிடசாஸ்திர மூலநூல் அறிவுறுத்துகிறது. மகர ராசி பிரபஞ்ச காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் 10ஆம் இடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மிகவும் அளப்பரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுவது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் அதீதமாக வெளிப்படுத்துவார் என்பதும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். 9 கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக கருதப்படுபவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலிமையாக உங்களுடைய ஜென்மஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் சஞ்சரிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடியவர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரிய பகவானின் ஆதிக்கம் அதிகமாக கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையான முறையில் வாரி வழங்குவார். அதே சமயம் 2, 4, 5, 7, 9 போன்ற இடங்களில் ஒரு நடுநிலையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை கிரகங்களின் அரசன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மிகவலுவாக இருக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு காரியத்தை உளைச்சல் அலைச்சல் சிக்கல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டுமென்றால் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும் பல காரியங்களை செய்வதற்கு அரசாங்கத்திடம் அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரிசலுகைகள் மானிய சலுகைகள் போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருப்பினும் சூரிய பகவானுடைய அமைப்பு நன்றாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
எனவே தான் சூரியனின் அமைப்பை மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். பல்வேறு விதமான யோகங்களை வாழ்க்கையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. வசியோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான தலைமை கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். சூரியனுடைய நட்பு கிரகமாக கருதப்படுகின்ற சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் திசை புத்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் உறுதியாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற யோகங்கள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய கிரகங்களின் தசா புத்திகள் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. அதேபோன்று சூரியனுக்கு சமகிரகமாக கருதப்படுகின்ற புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்லபல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதன் பகவானின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறுகின்றபோது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் மகரத்தில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த தருணமாக மாறவிருக்கிறது. எனவே வாழ்க்கையில் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆகவே பல்வேறு விதமான தடைகள் உடைத்தெறியப்பட்டு ஆனந்தம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று கவனித்து அறிந்து தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்களை சூரியன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக சூரியனின் அமைப்பு இருக்கும்போது கடகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குடும்ப அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானமாகிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்தில் வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையான ஆரோக்கிய தொந்தரவுகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உறவினர்களிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் போன்ற அனைத்தும் மறைந்து ஒற்றுமையும் இணக்கமும் பிறப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். இது கடகம் ராசிக்காரர்களுக்கு உறுதியான நன்மை தரக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. தந்தை வழி உறவு முறையினர் இடத்திலிருந்து நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பணம் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை முதலும் முடிவுமான சூரியன் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். உத்தியோகம் ரீதியாக கம்பீரமாகவும் தெளிவாகவும் உங்களுடைய முடிவுகள் மிக சிறப்பாக எதிர்கால நலனுக்காக அமைவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு உறுதியாக உருவாகிறது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார்.
கலைத்துறை ரீதியான பணிகளை இன்னும் கவனமாக செயல்படுத்தினால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் நேர்த்தியாக அனைத்துவிதமான பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். தேர்தல் வெற்றிக்காக இந்த தருணத்தில் புதிய யூகங்களை யுக்திகளை மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிச்சயமாக அமையப்போகிறது. இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான பூமிகாரகன் செவ்வாய் சூரியனுக்கு நட்புகிரகமாக கருதப்படுவதால் சூரியன் சப்தமஸ்தானத்திலிருப்பதால் பாகப்பிரிவினை மற்றும் அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தாரிடம் பல சிரமங்கள் போன்ற அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக மிகச்சிறந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உருவாகும். தொழில்துறையில் சாதனை புரிவதற்கான அதிர்ஷ்டயோகம் பெண்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை முழுமையாக அனுபவிக்கவும் கெடுபலன்களை தவிர்க்கவும் பரிகாரம். தினமும் காலையில் எழுந்து கதிரவனின் வழிபாடு மேற்கொள்ளுங்கள்.